Welcome to ASK Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பெரிய மீன்களை வந்து வீட்டிலேயே எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கிட்டாலே மேக்ஸிமம் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா மார்க்கெட்லேயே வந்து Cut பண்ணி வாங்கிட்டு வந்துடுறாங்க. க்ளீனும் ஒழுங்காக பண்ண மாட்டாங்க அவங்க. பட் நம்ம இதை வந்து வீட்டிலேயே வந்து ஈஸியாக Cut பண்ணலாம். எப்படி Cut பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் மீன் வந்து பெருசாக இருந்தாலே நமக்கு வந்து கையில் பிடிக்கிறதுக்கே வாட்டம் வராது. அதுக்காக வந்து நான் வந்து சாம்பலும் அல்லது மண் உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பலில் வந்து விறகு எரிக்கிறோம் இல்லையா, அந்த சாம்பல் அல்லது மண், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றுத்தில் அந்த வால் பகுதியில் பெரட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து நமக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த செதில் எடுக்கிறதுக்கு. அது மேலே வந்து கொஞ்சமாக நான் சாம்பல் வந்து தூவி விட்டுக்கிட்டேன். இது வந்து செதில் வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ கைப்பிடி வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரியான கத்தி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி செதிலை சீவினீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து வந்துடும். பாருங்கள், நான் பிடிக்கிறேன், எனக்கு வந்து வழுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இந்த மீன் வழுக்குச்சு. நிறைய மீன்கள் வந்து பெருசாக இருக்கிற மீன்களில் வழுக்கும். அது வந்து இந்த மாதிரி நம்ம சாம்பலோ அல்லது மண்ணோ வந்து நம்ம தொட்டுட்டு நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து மீன் வந்து நழுவி ஓடாது. இப்போ பாருங்கள், செதிலெல்லாம் வந்து சூப்பராக வந்து ஈஸியாக வருது. நான் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் பிடிக்கல, பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியும். பட் நான் ரொம்ப அழுத்திலாம் பிடிக்கல, லேசாக தான் வந்து பிடிச்சிருக்கேன். அதே மாதிரி கத்தியாலையும் வந்து நான் லேசாக தான் எடுக்கிறேன், ஈஸியாக வந்துடுது. இப்போ நம்ம வந்து செதில் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ வந்து கழுவிட்டு இதோடைய முள்ளை வந்து Cut பண்ணிக்குவோம். மீன் முள் வெட்டுறதுக்குனே வந்து நமக்கு சிசர் கிடைக்குது. அதை ஒன்ஸ் நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு வருஷ கணக்கில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து முள்ளெல்லாம் Cut பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிசர் இருந்துச்சுன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எல்லா முள்ளையும் வந்து Cut பண்ணி எடுத்துட்டேன், வாலையும் Cut பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி துண்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் அந்த அருவா வாங்கி வச்சிட்டிங்கன்னா இது வந்து நமக்கு எப்போ மீன் வெட்டுறதுக்கும் பயன்படும். இந்த அருவா வந்து நான் ஒரு 150க்கு தான் வாங்கினேன். நான் வாங்கி இப்போ ஒரு 4 வருஷம் ஆகுது. இது வந்து ஷார்ப் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சொர சொரப்பான தரையிலையோ அல்லது சாணக்கல்னு விற்கிது, அதுலேயோ நம்ம தீத்திட்டு இந்த மாதிரி நம்ம துண்டு போட்டோன்னா நமக்கு வந்து பிசுறு இல்லாமல் சூப்பராக துண்டுகள் வரும். நம்ம வந்து எப்போவுமே கடையில் வந்து ஒரு கிலோ வந்து மீன் ஆய கொடுக்குறோன்னா க்ளீன் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து 30 ரூபா வந்து ஒரு கிலோவுக்கு வாங்குறாங்க. இப்போ 4-5 கிலோலாம் வாங்குறோன்னா நமக்கு வந்து அதுலேயே வந்து ப்ரைஸ் நமக்கு ஜாஸ்தி போகுது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கி அருவா இந்த கத்திரிக்கோல் மட்டும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ஈஸியாக துண்டம் போட்டுக்கலாம், ஈஸியாக க்ளீன் பண்ணியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன சின்ன ஸ்லைஸாக போட்டுக்கலாம், இல்லைனா பெரிய ஸ்லைஸாக கூட போட்டுக்கலாம். தலையை வந்து இந்த மாதிரி தனியாக பிச்சு எடுத்தாச்சு. இதனுடைய கழுத்து பகுதியை கூட நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். மார்க்கெட்டில் ஆயும் போது நிறைய வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க, அப்படி அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ஆஞ்சி எடுத்தாச்சு. நமக்கு வேஸ்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் வேஸ்டேஜ் ஆகுது.
இப்போ நான் இந்த மாதிரி எல்லா மீன்களையும் வந்து இந்த மாதிரி நான் வெட்டி துண்டாக்கிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் உள்ளதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் பண்ணித்தர மாட்டாங்க, அதுக்கே வந்து அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்மளே வீட்டில் செய்யும் போது நல்லா வந்து சூப்பராக க்ளீன் ஆக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சிசர் வச்சு நம்ம நடுவில் வந்து ஒரு கீறி கீறி வந்து கழுவுனோன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வரும். நம்ம வந்து நார்மலாக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குடல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் துண்டு போடுவாங்க. பட் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து குடல் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து துண்டு போட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து குடல் அந்த கழிவுலாம் வந்து நமக்கு ஈஸியாக தன்னாலேயே வெளியில் வந்துடும். இன்னொரு மெத்தட் வந்து இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு, பழைய டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நம்ம அதில் வந்து தேய்க்கும் போது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக அது வந்து வந்துடும். இது நிறைய பேருக்கு தெரியாது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து கல்லுப்பு போட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி பெரட்டி குலுக்கி விட்டுட்டு 3 முறை கழுவிக்கோங்க. ஒரு முறை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவினாலே போதும். மற்ற 2 தடவை வந்து சாதாரணமாக எப்பவும் போல் கழுவிக்கோங்க, போதும். இனிமேல் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து Cut பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட பல பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம ASK TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.